வந்தே மாதரம். இது நான் மயிலாப்பூர் கிரைம் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது எனக்கு வந்த transfer order, city police office Madras 8, dated 13/7/90. Chief office IG office report பண்ணி போல இருக்குது. J Mohanraj inspector of police Mylapore crimes அப்படின்னு சொல்லி போட்டு Rameswaram crime circle newly created, எனக்கு நியூலி சேங்ஷன் போஸ்ட், எனக்காக கிரியேட் பண்ணாங்க அந்த போஸ்ட்டு. எதற்குன்னு ராமேஸ்வரம் கிரைம் சர்க்கிளுக்கு மாத்துறாருன்னா, எங்கள் அப்பா விடுதலை புலிகளை வன்முறையை விட்டுட்டு வாங்க, நம்ம காந்திய வழியில் போராடலான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால் ஒரு விஷயம், புலிகளுக்கு விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிடுறாரு அப்படின்னு. அப்புறம் அந்த பத்மநாபான்னு ஒருத்தன் செத்து போனான் பாருங்க, EPRLF சாகிறதுக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தான். வந்து மாறு வேடத்தில் வந்திருந்தான். மாறுலாம் தாடி எடுத்தோ இல்லாமல் ஏதோ ஒரு டக்குன்னு ஒரு வித்தியாசம் தெரிஞ்சுது. என்ன பிரதர் தாடி மாறு வேடத்தில் இருக்கீங்களான்னு கேட்டேன். இல்லைங்க, நமக்கு இப்போ பிரபாகரன் நாள் குறிச்சிட்டாரு, நம்மளை போட்டு தள்ளிட்டு வரங்க அப்படின்னா. அதே மாதிரி கொஞ்ச நாளில் அவரை போட்டு தள்ளிட்டாங்க. அது ஒரு விஷயம். விடுதலை புலிகள் சமாச்சாரத்துக்கு அவர் அங்கே போட்டோம், மோகன்ராஜ் அங்கே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம், ஒரு பெரிய செட்டியார் வீட்டில் ஒரு தப்பு நடந்தது. குற்றப்பிரிவு தலையிடுற மாதிரி ஒரு மூணு குடும்பம் ஒரு பெரிய பணக்காரன் வீட்டில் குடியிருக்குது, ராஜா வீட்டில். அது ஒரு காலம் வரைக்கும் அந்த ராஜா வீட்டில் வேலை சேவை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் பசங்கள்லாம் வளர்ந்து நல்லா படித்த உடனே வெளியே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வீட்டை காலி பண்ணு காலி பண்ணுனா காலி பண்ண மாட்டேங்கிறாங்க. உடனே ஒரு நாள் புல்டோசர் ஒன்று கொண்டாந்து வீட்டுக்கு லாரி ஒன்று எடுத்துகிட்டு வந்து அந்த 3 வீட்டில் இருந்த பொருளை லாரி அள்ளி போட்டுக்கிட்டு 3 வீட்டையும் இடித்து தள்ளிட்டாங்க. அப்புறம் நான் தான் பட்டினப்பாக்கத்துக்கு நான் தான் இன்ஸ்பெக்டர். அதனால் என்கிட்ட வந்து புகார் கொடுத்தாங்க. யார் வந்து இடிச்சது அப்படின்னு கேட்டேன். அந்த வீட்டு சமையல்காரர் சார், அவர் எங்கே இருப்பார், எப்போ பிடிக்கலாம் அப்படின்னேன். ஒரு 6 மணிக்கா சத்யா ஸ்டூடியோவாண்ட டீ சாப்பிட வருவார் சார் அப்படின்னாங்க. சரின்னு போய் லாரியில் போய் தூக்கிட்டு வந்து, சாரி என்னுடைய வேனில் போய் தூக்கிட்டு வந்து ஸ்டேஷனில் போட்டேன். 2000 ரூபா உள்ள லாக்கப்பில் போட்டேன். அவ்வளோதான். ஏசி பேச சொல்கிறாரு, டிசி பேச சொல்கிறாரு, அது யாரையும் கண்டுக்கல. அப்புறம் மறுநாள் காலையில் நான் ஐஜி ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு, நீங்கள் அந்த கேஸை விசாரித்து கிழிச்சது போதும், எங்கள் கையில் கேஸை கொடுங்கன்னு சொல்லி வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிட்டு அப்போ தான் ராமேஸ்வரம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. என்ன ராமேஸ்வரம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அங்கே போய் ரிப்போர்ட் பண்ணுறேன் நான். இப்போ அதாவது மெடிக்கல் லீவில் போகக்கூடாது. Inspector of police J Mohanraj informed that an adverse entry will be made in his personal file if he report sick. உடம்பு சரியில்லைன்னு சிக் பண்ணாங்கன்னா என் மேலே அட்வர்ஸ் என்ட்ரி போட்டுருவாங்களாம். நிஜமாவே சிக்கானாலும் அட்வர்ஸ் என்ட்ரி போட்டுருவாங்க போல தெரியுது. இந்த மாதிரி பிரபா ஏபிஆர்எல்காரங்க வீட்டுக்கு வந்து கொல்லப்பட்டது, இப்போ என்ன ராமேஸ்வரத்துக்கு மாற்றினது எல்லாம் சேர்ந்து எங்கள் அம்மாக்கிட்ட, ஐயோ உன் பையனை விடுதலை புலி இருக்கிற இடத்துல மாற்றிட்டாங்க, உன் பையனுக்கு என்ன பார்க்குது ஆக போகுதுன்னு சொல்லி எங்கள் அம்மாக்கிட்ட சொந்தக்காரங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாம போச்சு.
இங்கே ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ஒரு மாதத்தில் அவங்க இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் 8 மாதம் எனக்கு சம்பளம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இருக்கணும் செத்தனெலாம் கேரே பண்ணல. எல்பிசின்னு ஒன்று கொடுப்பாங்க, லாஸ்ட் பே சர்டிஃபிகேட். அது கொடுத்தா தான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் எனக்கு சம்பளம் போடுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் அங்கே போய் ரிப்போர்ட் பண்ணுறேன். ரிப்போர்ட் பண்ணுறவரை ஒரு பிரதர், ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார். அவர் அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறாரு. என்கிட்ட பிரதர் அதை கடத்துகிறேன் இதை கடத்துறான்னு சொல்லுவாங்க. நீங்கள் வடக்க கடத்துனா தெற்க போங்க, தெற்க கடத்துனா வடக்க போங்க, நேராக போயிடுவாங்க. நேராக போனீங்கன்னா சுற்றுவாங்க. இந்த பாருங்கள் என்னை சுட்டுருக்காங்க, நெத்தியில் காயம் பாருங்கள், தப்பிச்சிருக்காரு அவர். இல்லை சார் எங்கள் அம்மா உடம்பு சரியில்லை, நான் லீவில் போகிறேன்னு சொல்லி நான் மைக்கில் கூப்பிட்டு ஐ மென்ட்ரிங் லீவுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். அதுக்கப்புறம் 8 மாதம் கழித்து கவர்மெண்ட் டிஸ்மிஸ் ஆன அப்புறமா தான் நம்மளை திருப்பி மெட்ராஸ் கூப்பிட்டாங்க. உடனே நீங்கள் நைட்டு டிஸ்மிஸ் ஆகுது கருணாநிதி கவர்மெண்ட்டு, மறுநாள் காலையில் போய் ரிப்போர்ட் பண்ணுங்கள் சிட்டி போலீஸில். அந்த ப்ரொசீஜர்லாம் ஒன்றும் கிடையாது. சொல்கிறேன் நாங்கள் போய் ரிப்போர்ட் பண்ணுங்கள் போங்க அப்படின்னா போய் ரிப்போர்ட் பண்ணியாச்சு. ரைட், ஜெய் ஹிந்த்.